டிக்கு மண் சுமந்த
கிழங்கு மணம் அடிக்குதுனே.
வாவ், மரவள்ளிக் கிழங்கு பிட்டு ரெடி. அம்மோ பஞ்சு மாதிரி இருக்கு இஞ்சி. ஆ பஞ்சு மாதிரி இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க உப்பெல்லாம்.
வா, வேற லெவல், வேற லெவல் புட்டு. அதாவது மரவள்ளி கிழங்குலேயும் இப்படி புட்டு அவிக்கலாமான்னு எனக்கு இப்போ தான் தெரியும். அதாவது இங்கே பாருங்க, ஆ ஒரு கிழங்குல எவ்வளோ வந்துதானே
ஆ ஒரு கிழங்கு முடியலை இன்னும்.
முடியலை இன்னும் இருக்கு பாருங்க. அந்த ஒரு கிழங்குலேயே வந்து எவ்வளோ வந்துண்டு.
மேலால் ஆவி வந்துச்சுன்னு சொன்னால் அவிஞ்சுது.
எதால?
இந்த மேலால் இந்த ஓட்டை வச்சிருக்கு தானே, இதால் ஆவி வந்துச்சுன்னா அவிஞ்சதுக்கு அர்த்தம்.
ஆ இந்த வருது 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 வருது.
இந்த இதால் ஆவி போனன்னு சொல்லி சொன்னால் ஆனால் அது அவியாது.
வணக்கம் tmf, நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் மாலினி.
இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்களேண்டா, மரவள்ளிக் கிழங்கு பிட்டு. என்ன சித்தி?
ஓ
சித்தி சொன்னாங்க இன்றைக்கு நம்மளுடைய தோட்டத்தில் பிடுங்கின மரவள்ளி கிழங்குல உங்களுக்கு வந்து பிட்டு செய்து தாரணுண்டு. அப்போ எப்படி சித்தி எப்படி செய்கிற பிட்டு மரவள்ளி கிழங்குலன்னு கேட்டிருந்தேன். நல்ல பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், நான் வந்து செஞ்சு தாரேன் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதை முன்னிட்டு வந்து இப்போ மரவள்ளி கிழங்கு பிட்டு வந்து அவிக்க போகிறோம். என்ன சித்தி?
ஓ
ஓகே, நம்முடைய யூடியூபுக்கு வந்து புதுசாக வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்ன சித்தி எப்படி செய்ய போகிறோம் இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கு என்ன செய்ய போகிறோம்?
ஓ
இப்போ நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க, திடீரெண்டு ஆசன் மரவள்ளி கிழங்கு பிட்டுன்னு சொல்லிட்டான், ஆனால் எப்படி செய்ய போகிறோம்னு பார்ப்பாங்க.
மரவள்ளி கிழங்கு இப்போ எடுத்து உடைச்சி கழுவி எடுத்து இந்த கரட்டு சீவுற இது
ஓ ஆ கரட் சீவிர தட்டில் வந்து உறைஞ்ச போகிறோம்.
உடைஞ்சி.
உறைஞ்சினே உறைஞ்சி அதுக்கு பிறகு பார்ப்போம், நம்ம செய்யக்குள்ளே பார்ப்போம் எப்படி செய்கிறாங்கண்டு.
ஓ ஓ
நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்த நீங்கள் என்ன ஆசன் என்ன வீடியோ போடலண்டு. அப்போ இதுதான் காரணம், மழை காரணமாக வந்து நாங்கள் வீடியோ போடலை. இனி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். என்ன சித்தி?
ஓ
ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சித்தி இதை செய்கிறாங்கன்றதை வந்து நம்ம பார்ப்போம்.
மர மரவள்ளி கிழங்கு உடைச்சி கழுவி எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு இதால் சீவி சீவி சின்ன சின்ன அடுக்கப்புறம் சின்ன சின்னமாக எடுத்ததுக்கு பிறகு இப்படி உறைஞ்சி எடுத்த மாட்டேன்னா சின்ன சின்னமாக வரும். மாவு மாவு எடுப்போம், அரிசி மாவு இடித்து எடுக்கிற மாதிரி வருகுது.
ஓகே, அப்படி எங்கே பார்த்தீங்கன்னா மழை வரப்போகுது. இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிற நேரத்தில் மழை, ஏண்டா மழை காலம் தானே. இப்போ இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து அப்படியே இருட்டாயிடுச்சு. என்ன நடக்க போகணுன்னு தெரியா, கிழங்கு புட்டு அவிக்கலாமா இல்லையான்னு சரியாக தெரியலை. இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா சித்தி வந்து கிழங்கு வந்து உறைஞ்சி கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி உறைஞ்சிறாங்கன்ற. அதாவது இப்படி உறைஞ்சிற நேரம் மாவு மாதிரி வரும் அது. இங்கே கீழே பாருங்க எப்படி இருக்குண்டு. இது ஒரு அடுத்து காட்டுறேன். இங்கே சின்ன சின்ன வரும் படிவா மாவு மாதிரி.
ஓ அதுக்கு பிறகு புளியணும். இதை புளிஞ்சு இதில் தண்ணியெல்லாம் எடுத்து போட்டு அதுக்கு பிறகு தேங்காய் போட்டு பிரட்டி எடுக்கிறேன்.
ஆ
பிரட்டி போட்டு குழல்ல போட்டு அவிக்க எடுக்கிறேன்.
அவிச்சு எடுக்கிறேனே. ஓகே, பாப்போம் எப்படி செய்கிறாங்கண்டு.
மரவள்ளி கிழங்கு புட்டு.
இப்படி சின்ன சின்ன சீவுங்க. அதாவது இப்படி கரெக்ட் சீவுற தட்டுலேயும் அந்த சின்ன தட்டை எடுங்க. இங்கே பாருங்கள் இந்த தட்டை, இது வந்து சின்ன ஓட்டை, அதில் கண் வந்து சின்ன கண்ணுன்னு சொல்லுவாங்க. என்ன சித்தி?
ஆ
சும்மா மொழி நடையில் சொல்ல போனால் கண்ணண்டு தான் இதைக்கிறேன். என்ன சித்தி என்னென்னு சொல்கிற அதில் கண்ணு?
அது சின்ன சின்ன கண்ணு தான்.
சின்ன சின்ன கண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்படி சின்ன நடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு எடுக்கக்குள்ளே நீங்கள் நல்லா, அதாவது கிழங்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முத்துன கிழங்கு, அடுத்த மா பிடிச்ச கிழங்கு எடுங்க. பிஞ்சு கிழங்கு எடுத்தீங்கன்னா கஷ்டம். இந்த கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மா பிடிச்ச கிழங்கு. இங்கே பாருங்க இதில் சைஸு, இதெல்லாம் மா பிடிச்ச கிழங்கு. ஓ வீதி எடுத்து கொண்டு இருக்க மழை வந்து தான். இங்கே பாருங்கள் எங்களோட நிலைமை என்ன ஆகுதுன்னு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே வீடியோ எடுத்து கொண்டு இருக்க மழை வந்தது, ஒன்றும் செய்யலை. இதுக்கு பிறகு என்ன நடக்க போகணுன்னு தெரியாது இன்றைய வீடியோ. திடீரென்று பார்த்தீங்கன்னா அப்படியே குழம்பிட்டு எங்களோட வீடியோ.
பாய எடுத்து வாங்க, பாய எடுத்து வாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ சித்தி வந்து சமையல் ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்க பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்தது. ஃபுல்லாக வந்து பாருங்கள் அவடத்தை வச்சு இது செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படியே மழையில் அப்படியே எல்லாம் வந்து குழப்பி அப்படியே நனைஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு சித்தி வந்து இப்போ வீட்டுக்குள்ளே, அதாவது முன்னுக்கு அந்த நம்மளுடைய அழகான ஓலை குடிசைக்குள்ளே வந்து இப்போ வந்து அடுப்பை மூட்டி திருப்பி மறுபடியும் சமைச்சு கொண்டிருக்காங்க. அதே உறைஞ்சி வேலை நடந்து கொண்டு இருக்குது பிட்டுக்கு.
ஒரு வேலைக்கு இது வேலை.
பார்த்தீங்களா என்ன நிலைமைன்னு. இங்கே பாருங்க, ஆ ஒரு கிழங்குல எவ்வளோ வந்து தானே
ஆ ஒரு கிழங்கு முடியலை இன்னும்.
முடியலை இன்னும் இருக்குது பாருங்க. அந்த ஒரு கிழங்குலேயே வந்து இவ்வளோ வந்துட்டுண்டு. அப்போ இன்றைக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன் இந்த பிட்டு.
பிட்டு பிட்டும் சம்பலும்.
அடுத்ததாக வந்து தேங்காய் வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் திருவி வச்சுருக்காங்க சித்தி. இன்னும் கொஞ்சம் திருவி இருக்குது. அது மழை வந்து சுதப்பி விட்டுட்டு எல்லாத்தையும் அதே மாதிரி திருவி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து இங்கே பாருங்க அப்படியே இருக்குது அந்த கிழங்கு. நான் காட்டின கிழங்கு வந்து அப்படியே இருக்குது. இன்னும் வந்து முடியலை. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வச்சுட்டாங்க. என்ன சித்தி?
ஓ கொதிக்கிறோம்.
தண்ணி வந்து ரெடியாக இருக்குது. தண்ணி ஏண்டா தண்ணி பிறகு கொதிக்க லேட் ஆகும் தானே, அதனால் இப்போயே வந்து தண்ணியை முன்னுக்கு வச்சுட்டாங்க. தண்ணி வந்து கொதிக்குது. மூங்கில் குழல் இருக்குது தானே, மூங்கில் குழலில் வந்து நாங்கள் பிட்டு ஒன்று ரெடி பண்ணுவோம். பிட்டுக்கு அந்த அவிக்கிற இதில் பேர் என்ன சித்தி? பிட்டு குழல் என்ன?
குழல் குழல் குழல்
பிட்டு குழல் ஒன்று நாங்கள் ரெடி பண்ணுவோம் சரியா கூடிய சீக்கிரம். அடுத்ததாக வந்து கீழே மண்பானை வந்து எடுத்தால் இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கு பதிலாக அஞ்சு பாருங்க செங்கல், செங்கல் தான் வச்சிருக்கோம். பிறகு அடுப்பு தான், ஆனால் மண்பானை தான் இல்லை. கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வாங்கிட்டு அதில் வந்து ஒரு பிட்டும் நண்டு கறியும் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போடுவோம்.
எப்படி விழுதுனே உறைஞ்சு உறைஞ்சு.
ம் இப்படி இப்படி உறைஞ்சி உறைஞ்சி எடுங்க. இங்கே பார்த்தீங்களா உறைஞ்சி உறைஞ்சி எப்படி விழுதுண்டு. அந்த நம்மளுடைய யூரோப் கண்ட்ரியில் எல்லாம் வந்து பனிமூட்டம் கொட்டுற மாதிரி தான் இருக்குது பனிமலை. பாருங்கள் ரெண்டு கிழங்கு தான் சித்தி வந்து உறைஞ்சிருக்காங்கண்ணே சித்தி.
ஓ
ரெண்டு கிழங்குல வந்து ஒரு சட்டி நிறைஞ்சிருக்கு.
அது புளிஞ்செடுத்துக்கணும். இப்போ
புளிஞ்செடுக்கணும் என்ன சித்தி? அப்போ புளியிற நேரம் அது வந்து கொஞ்சம் ஆகும் என்ன சித்தி?
தேங்காய் பால் பானி அதே மாதிரி வரும் இது புளிய புளிய.
ஓ ஆ புளிய புளிய அந்த பால் வரும்.
ஓ இல் இல்லைண்டா இப்படி உருட்டி எடுத்த மாதிரி போகுது தானே.
ஆ ஆ இப்போ நம்ம அந்த மாவை தான் எடுக்க போகிறோமே. ஓமோ
அது நான் இப்படி ஒன்றொண்டா கிடக்காது, அந்த அரிசி புட்டு அவிக்கிற மாதிரி கிடக்காது. அதுக்காக தான் புளிகிறது.
புளிஞ்செடுக்கிறேன். அது சரி.
ஓ
எப்படியோ சித்தி வந்து உறைஞ்சி எடுத்துட்டாங்க. இது வந்து கடைசி கிழங்கு நான் முடியுது பாருங்க, முடிஞ்சுது.
முடிஞ்சுது.
இப்போ இவ்வளோ எடுத்துருக்கேன், இனித்தான் வேலையே இருக்குது. என்ன சித்தி?
ம்
மாவு மாதிரி தான் இருக்குது சித்திர கையை வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு பாருங்க, இந்த சட்டி எல்லாம் இந்த சைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாவு மாதிரி தான் இருக்குது. ஏண்டா கிழங்குது அப்படியே மாக்கணும் தானே என்ன சித்தி?
நோ இப்போ நான் மரவள்ளி கிழங்கு வலிச்செடுத்துட்டேன்.
ஓ
வலிச்செடுத்தது இப்போ இப்படி புளிஞ்சு எடுக்க போகிறோம்.
ஆ புளிஞ்சு புளிஞ்சு எடுக்கணும் என்ன சித்தி?
புளிஞ்சு புளிஞ்சு எடுக்கணும்.
ஓகே, இங்கே பாருங்க, இது வந்து அந்த கிழங்குல இருந்து வர பால். நாங்கள் வந்து தண்ணி எதுவுமே விடலை என்ன சித்தி?
ஓ
இதை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பால் வருது அந்த கிழங்குல இருந்து. தேங்காய் பால் வர மாதிரி தான் வருது. இங்கே பாருங்க,
இந்த பாலை புளிஞ்சு எடுக்கலைன்னு சொன்னால் அது இந்த ஒன்றொண்டா வராது அந்த புட்டு.
வராது என்ன சித்தி?
ஓ அந்த தண்ணி விடாது, அப் அப்படி உருட்டி அவிச்ச மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ நம்ம எவ்வளோக்கு புளிக்கிறோமோ அவ்வளோக்கு புளிக்கலாம் என்ன சித்தி?
ஓ பிரட்டி எடுக்கணும்.
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மாவு மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, வா
இங்கே மாவு இப்போ இது கூப்ப மாவுல அரிசி மாவுல பிரட்டின இது மாதிரி வந்திருக்குது.
புட்டு என்ன சித்தி?
ஓ கிழங்கு
கிழங்கு. ஓ கிழங்கு இங்கே பாருங்களேன்.
மரவள்ளி கிழங்கு இப்போ இப்படி வந்துருக்கு பாருங்களேன். பிரட்டின புட்டு பிரட்டி எடுப்போம் தானே நம்ம இப்போ அரிசி மாவுல, அதே மாதிரி வந்திருக்குது.
ஓமோம். ஓ
இங்கே எப்படி பால் அதுலேருந்து வருது. இது வந்து கிழங்குலேருந்து வர்ற தண்ணி.
தண்ணி. ஆ ஆ பார்த்தீங்களா, ஒரு கிழங்குல இருந்து எவ்வளோ தண்ணி வருதுண்டு.
ம்
அது இப்போ நம்ம இது இவ்வளோ எத்தனை கிழங்கு சித்தி? மூன்று கிழங்கா ரெண்டா?
மூன்று கிழங்கு ஒரு கிலோ.
ஒரு கிலோனே. ஒரு கிலோ கிழங்குல தான் நாங்கள் வந்து இந்த புட்டை வந்து அவிக்க போகிறோம். கொஞ்சம் எவ்வளோ வந்து
நிறையா வச்சு சாப்பிட இல்லாதானே, அது கொஞ்சம் வச்சா போதும்.
கொஞ்சம் வச்சோம்டா போதும். ஒரு கிலோ கிழங்கு எவ்வளோ சித்தி? இருநூறுவானே.
ஓ
இருநூறுவா. கூப்பமா எவ்வளோன்னு தெரியல, கோதுமை மாவு வந்து எவ்வளோன்னு தெரியல. இங்கே வந்து கூப்பம்மாவுன்னு சொல்லுவாங்க.
இருநூற்றி இருபது ரூபா குப்பம்மா
இருநூற்றி இருபது ரூபானே. அப்போ பாருங்க, அதை விட கொஞ்சம் கம்மி தான்.
கோதுமைமா.
ஆனால் எவ்வளோ பொலிவாக வந்து வருதுன்னு பாருங்க இஞ்சி.
அதை நான் எந்த நாளும் சாப்பிட்றது தானே குப்பம்மா வந்து.
ஓமோம்.
கிழங்கு புட்டு வந்து எப்பயாண்டாலும் இருந்து போட்டு தான் சாப்பிடுவோம், விருப்பம் வேண்டாம்.
ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து இந்த சாப்பாடு கிடைக்காது. உண்மையிலே ஒரு பயங்கர டேஸ்டான சாப்பாடுகள் இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா இப்படியெல்லாம் இப்போ யாருமே வந்து செய்து தர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம்.
இப்படி புளிவனே
ஓமோ.
எடுக்குது.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ பால் வருதுண்டு அதில் இருந்து. ஆம்மா, இது மட்டுமே இப்போ அரை போத்தல் வரும் போல இருக்குது.
ம்
புளிஞ்செடுக்க புளிஞ்சு முடியத்தான் பார்க்கணும். ஓகே, நார்மலாக வந்து உங்களுக்கு அளவான அளவுக்கு உப்பை விடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த சட்டியை பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு, மாவு மாதிரி தான் இருக்குது சட்டியை ஃபுல்லாக. சட்டி ஃபுல்லாக வந்து மா இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
இதுக்கு நீங்கள் தண்ணி விடுறதோ எந்த வேலையுமே இல்லை.
இல்லை, அது கிழங்கு தண்ணியிலே இது பிரட்டி எடுக்கலாமா?
கிழங்கு பிரட்டி எடுக்கலாம். கிழங்கு அவிகிற மட்டும்தான் உங்களோட வேலை.
ஓ ஓ சரி, கொஞ்சம் உப்பை பார்ப்பேனே.
ஆமாம், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேயா?
ம்.
எல்லாம் போதுமேனே.
ஓ
அதாவது ஒரு குழலுக்கு அளவாக வந்து எடுக்காங்க என்ன சித்தி?
ஓ
ஒரு குழல் பிட்டுக்கு அளவாக எடுக்கிறாங்க.
தேங்காயும் கொஞ்சம் போடுவோம்.
அதோட சேர்த்து தேங்காய் பூவை நீங்கள் போடுங்க.
உப்பு
உப்பு வந்து போதிய அளவு விட்டிங்களா சரியான சித்தி?
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி ஏற்கனவே நாங்கள் வச்சுருந்த தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு, நல்லா கொதிச்சுட்டாங்க பாருங்கள், மேலால் ஆவி வருது. இப்போ அதுக்குள்ளே வந்து போட போகிறோம் என்ன சித்தி?
ஓ
இதுதான் குழல் பிட்டு என்ன சித்தி?
இது குழல் புட்டு.
குழல் பிட்டு அடுத்த நீத்தி பெட்டியில் வந்து போடுற பிட்டு இருக்குது. யாழ்ப்பாணம் பக்கம் பார்த்தீங்கன்னா நீத்து பெட்டியில் போடுவாங்க. அதே போல் மட்டக்களப்பு பக்கம் இன்னொரு முறையில் அவிப்பாங்க, வண்டு கட்டி அவிக்கிறேன்னு சொல்லி ருசியாக இருக்கும்.
இது வண்டு கட்டி அவிக்கிறதும் ருசியாக இருக்கிறது தான்.
அந்த பானைக்கு மேலே, ஓ மண் பானைக்கு மேலே ஒரு சீலை துண்டால் கட்டி அதில் வந்து புட்டை போட்டு அவிப்பாங்க.
மண் பானையிலே
அதுவும் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
கொடி
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நிரம்பிட்டு ஒரு இதுக்கு அளவாக வந்து எடுத்திருக்காங்க.
சரியா ஒரு அளவு அளந்தெடுத்த மாதிரி எடுத்திருக்கு.
ஏனண்டா அளவு தெரியும் தானே, இப்போ சமயக்காரர்கள் எல்லாம் நிறைய பேருக்கு அளவுகள் வந்து தெரியும்.
இப்போ வைப்பேன் அவியட்டேனே. அண்டுனா தனி அவியும். சரி, அவியட்டும், நெருப்பை போட்டு விடுவோம். சரி, பிட்டு வந்து நான் வச்சு கண்ணேரமாக போயிட்டுது, ஆவி வருது.
இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் வருமா சித்தி?
ஓ பதினஞ்சு நிமிஷம் வரும்.
ஓ ஏண்டா
ஆனால் இதை மேலால் ஆவி வந்துச்சுன்னு சொன்னால் அவிஞ்சுது.
எதால?
இந்த மேலால் இந்த ஓட்டை வச்சிருக்கு தானே, இதால் ஆவி வந்துச்சுன்னா அவிஞ்சதுக்கு அர்த்தம்.
ஆ இந்த வருது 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 வருது
இந்த இதால் ஆவி போனன்னு சொல்லி சொன்னால் ஆனால் அது அவியாது.
அவியல் அந்த லீக் ஆகுது என்ன சித்தி?
ஓ ஆனால் இது மேலால் வந்துட்டு ஆவி அவிஞ்சிட்டு.
ஆ ஓகே, அவிஞ்சிட்டேனே.
ஓ சரி, இறக்குவோம்.
பாப்பமே பிட்டு பிட்டு பிட்டுக்கு மண் சுமந்த
கிழங்கு மணம் அடிக்குதுனே,
வாவ், மரவள்ளிக் கிழங்கு பிட்டு ரெடி. வேற லெவல்ல இருக்கு சித்தி, பாக்கே வேற லெவல்ல இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
அப்ப
அப்படித்தான் மரவள்ளி கிழங்கா விற்கிறது.
சாப்பிட்டு பார்த்தா உண்மையிலே நீங்க வேற லெவல் தான்.
ம்
சமையல்கார அக்காலையும் வேற லெவல் சமையல்கார ஆள் தான்.
அதெல்லாம்
அம்மோ பஞ்சு மாதிரி இருக்கு இஞ்சி. ஆ பஞ்சு மாதிரி இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க உப்பெல்லாம்.
வா, வேற லெவல், வேற லெவல் புட்டு. ஆ நாங்கள் வந்து புட்டை வச்சு கொண்டு வந்திருக்க தேங்காய் காணா வந்து இப்போ வந்து தேங்காய் வந்து உரிச்சு எடுப்போம். தேங்காய் வந்து உடனே வந்து எடுக்கலாம் போயிட்டு. அப்போ நம்மளுடைய மரத்தடிக்கு போய் பார்க்குற நேரம் தேங்காய் ஒன்று கிடந்தது பாருங்கள். ஒரே ஒரு தேங்காய், அதுவும் சின்ன தேங்காய் தான் கிடந்திருக்கு. இது போதும், இதை வந்து உரிச்சு எடுப்போம். ம் இளநி இளநி ஆ
ஐயையோ விழுந்துட்டு.
விழுந்துது காட்டுங்க. சின்ன ஆளுக்கு ஒரு இளநி கொஞ்சம் தரத்தானே வேணும் வீட்டில். இடி சம்பல் என்ன சித்தி? இடி சம்பல் தானே செய்ய போகிறீங்க?
ஓ மரவள்ளிக் கிழங்கு புட்டும் இடி சம்பலும்
இடி ச இடி சம்பல் என்ன? இடி சம்பலுக்கு இஞ்சால வந்து காஞ்ச கொச்சிக்காய் வந்து வறுக்க போகிறாங்க. அடுத்ததாக வெங்காயம் அப்புறமா எல்லாம் சேர்த்து இந்த இருக்கு உரல். உரலில் ஒரு பயங்கர சம்பல் ஒன்று தயாரிக்க போகிறாங்க சித்தி. அதுக்கப்புறம் வந்து இறக்க போகிறோம். இனி வந்து சாப்பிட்றது தான்.
எல்லாம் அளவு போட்டு எல்லாம் இடித்து ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆகிடுச்சுனே.
ஓ
வா, வேறு லெவலில் இருக்குது பிட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பிட்டு வேறு லெவலில் அவிச்சிருக்காங்க சித்தி. உண்மையிலே பார்க்கக்குள்ளே எனக்கு வந்து வாய் ஊறுது, அப்படி அந்த மாதிரி இருக்குது பார்க்குற நேரம். அதாவது மரவள்ளி கிழங்குலேயும் இப்படி பிட்டு அவிக்கலாமான்னு எனக்கு இப்போ தான் தெரியும். அதாவது முதல் பழைய ஆட்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து பழைய காலத்து சாப்பாடு, அந்த நேரம் வந்து சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இப்போ எனக்கு வந்து எந்த வயசு இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் வந்து மரவள்ளி கிழங்கு பிட்டு சாப்பிடுவாங்களோ தெரியல. பெரும்பாலும் வந்து சாப்பிட்டுக்க மாட்டாங்க. உண்மையோட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். தாங்க சித்தி,
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்தது சொல்லு தம்பி.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. வாவ், வேறு லெவல், சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு.
ஒட்டி பிடிக்குதுனே பச.
கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க சித்தி, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
உண்மையிலே பொய்க்கு சொல்ல இல்லை, உண்மையிலே வந்து மரவள்ளி கிழங்கு பிட்டு இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. அதாவது மரவள்ளி கிழங்கு எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத ஆட்களுக்கு வந்து இப்படி பிட்டை வச்சு கொடுத்து பாருங்க. பிட்டும் அடுத்த இடி சம்பலும், இடி சம்பலுக்கு வந்து கறிவேப்பிலை, அடுத்த வறுத்த சீரகம், அடுத்தது வந்து வெங்காயம், உப்பு எல்லாம் போட்டு அந்த வட்டிவா வேறு லெவலில் வந்து இடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு பயங்கரமான சாப்பாடு. இந்த சாப்பாடெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சித்தி சொல்லுங்க, எப்படி செஞ்ச நீங்கள்? இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது வந்து நான் முந்தி செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்தேன். நான் என் விருப்பத்துக்கு இப்படி செய்து பார்ப்போம் சொல்லி செய்து பார்த்து சாப்பிட்டேன், நல்லா இருந்தது.
சாப்பிட பார்த்தேன் நீங்கள்.
அது அவங்களுக்கு செய்து தரணும்னு சொல்லி செஞ்சு தந்துட்டு இருக்கிறோம். சாப்
கண்டிப்பாக உண்மையிலேயே ஒரு பயங்கர டேஸ்ட், உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது, சொல்ல வார்த்தையே இல்லை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்படியான சாப்பாடு சாப்பிடணும்னா நீங்கள் கண்டிப்பாக வரலாம் வீட்டை. ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன சித்தி?
ஓ முடிச்சு கொள்வோம்.
எல்லா உறவுகளுக்கும் பாய் என்று சொல்லுங்கள்.
பாய் பாய்.
பாய்.